வேலை வாங்கி தருவதாக சட்டவிரோத பண மோசடி செய்த வழக்கில் திமுகவின் தியாகி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சகோதரர் AshokKumar உள்ளிட்டோருக்கு எதிராக அமலாக்கத்துறை கடந்த 2023ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் வெளியே இருக்கிறார். அமைச்சர் பதவி காலியான நிலையில் தற்போது எம்எல்ஏ பதவியும் காலியாகிவிடும் என்ற நிலை உருவாகியுள்ளது. தமிழகத்தில் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் முறைகேடு நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் 4 வாரத்தில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. 2021 முதல் 2023ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் 45,800 டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய 1068 கோடி ரூபாய் மதிப்புக்கு டெண்டர் கோரப்பட்டது. இந்த டெண்டர்களில் முறைகேடு நடைபெற்றதாக அறப்போர் இயக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தது. அந்த மனுவில் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் நடந்த முறைகேட்டில் அரசுக்கு 397 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும். இந்த முறைகேட்டில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, டான்ஜெட்கோ தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ராஜேஷ் லக்கானி உள்ளிட்டோருக்கு எதிராக சந்தேகம் கொள்ள ஆதாரங்கள் உள்ளன. எனவே உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு இந்த முறைகேடு குறித்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கை கடந்த ஜூலை 3ஆம் தேதி விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தது. இதற்கிடையே டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் முறைகேடு தொடர்பாக அதிமுக வழக்கறிஞர்கள் அணி துணைச் செயலாளர் சரவணன் கடந்த மே மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்திருந்தார். இதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். அவர் தனது மனுவில், நான் அளித்த புகார் மீது சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை கூறுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக என்னிடம் விசாரணை எதுவும் நடத்தப்படவில்லை. பெயரளவில் ஆரம்பகட்ட விசாரணை நடத்துவதற்கு பதில் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாக அறப்போர் இயக்கம் சார்பிலும் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி மற்றும் அரசு துறை அதிகாரிகளுக்கு எதிராக இந்த புகார் அளிக்கப்பட்டிருப்பதால் அவர்களை பாதுகாக்கும் நோக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சார்பில் தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி, ஏற்கனவே இதே கோரிக்கையுடன் அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்த வழக்கு விசாரணையில் உள்ளது என குறிப்பிட்டார். இதையடுத்து இவ்வழக்கில் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநர், tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் 4 வாரங்களில் பதிலளிக்க நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டார். மேலும் அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்த வழக்கையும் இந்த வழக்கையும் சேர்த்து விசாரணைக்கு பட்டியலிடவும் உத்தரவு பிறப்பித்தார். இதனிடையே செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக இந்த முறை அறிவாலயம் கைகொடுக்க போவது இல்லை என செய்திகள் தெரிவிக்கிறது. செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கை விரைவில் முடிவுக்கு வரும் என அவரை சுற்றியுள்ளவர்களே கூற ஆரம்பித்து விட்டார்கள்.